ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பைனாப்பிள் கேசரி தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. சீக்கிரமும் பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பைனாப்பிள் கேசரி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பைனாப்பிள் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்க. நல்லா மேலே இருக்க தோலெலாம் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு பழம் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் பழம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்து வச்சுருக்கேன். கேசரிக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் முந்திரியும் பாதாமும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் முந்திரி மட்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு என்ன வந்து நட்ஸ் பிடிக்குமோ அந்த நட்ஸை நீங்கள் வந்துட்டு நெய்யில் வறுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்ம நட்ஸ் வந்துட்டு கேசரியில் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு கேசரி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். முந்திரி பாதாம் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்துட்டு அதே நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாங்க. ரவை பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு வரணும். நல்லா கம கமன்னு நல்லா வாசம் வரணும். ரவை பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வரணும் ரவையோட கலரு. ரவை வந்துட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அதே கடாயை வந்து நான் கழுவிட்டு வச்சுருக்கேன். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். நல்லா பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பைனாப்பிள் சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணோமா சீக்கிரமாக இந்த மாதிரி வதங்கி வந்துடும். நல்லா நெய்யிலே இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வரணும் பைனாப்பிள். பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இந்த கேசரிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் ரவைக்கு 2.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். நான் ரவை அளந்த கப்லேயே 2.5 கப் அளவுக்கு தண்ணி அளந்து நான் ஊற்றிருக்கேன். தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சு வரணும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், சீக்கிரமாக கொதி வந்துடும். இதுலேயே பார்த்திங்கன்னா பைனாப்பிளும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க, கட்டி பிடிக்காது. நம்ம கலந்து விட கலந்து விட நல்லா ஈவனாக நல்லா கலந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரவை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியெலாம் இழுத்துட்டு ரவை பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் ரவைக்கு 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும்.
சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்தோடனே நல்லா இலக்கம் கொடுக்கும். திரும்ப நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா கெட்டியாகிடும். இதோட ஒரு 2 ஏலக்காய் பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா நம்ம 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கேசரி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த டைமில் லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோட திரும்பவும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மொத்தமாக நம்ம 6 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுருக்கோம். இதோட நம்ம வந்துட்டு எண்ணெய் சேர்த்து பண்ணியிருக்கனால கேசரி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். மேலே வந்து காஞ்சி போகாமே இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும் இந்த கேசரி. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, பாதாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட வேண்டாம். அடுப்பை வந்து சிம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டு வச்சிடலாங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. ரவை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகி நல்லா எண்ணெயும் நம்ம சேர்த்துருக்க எண்ணெயும் நெய்யும் நல்லா மேலே திரண்டு வரும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாங்க. இது மட்டுமே போதும். கலரு இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பைனாப்பிள் ஃப்ளேவரோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண வீட்டிலலாம் நம்ம எப்படி கேசரி வந்து சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக பைனாப்பிள் இருந்ததுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் கேசரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கேசரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.